Hello friends, welcome to Selvi Samayal channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் பாலாடை எடுத்து இது வச்சுருக்கோம். இதைய வந்து நம்ம நெய்யாக வெண்ணெய் இதிலிருந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்ச போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இவ்வளோ பாலாடை எடுத்து வச்சிருக்கேன். எங்கள் பொண்ணு தாங்க இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கா. அவளுக்கு இது செய்ய தெரியாது. எங்கள் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. எங்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அம்மா இதை காய்ச்சி கொடுங்கன்னு. நான் வந்து இதிலிருந்து பாருங்க கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தான் வந்து சேர்க்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பாலாடை முழுகிறத விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும். இதில் நான் ரெண்டு ஐஸ் டியூப் போடுறேன். ஏன்னா அடிக்கும் பொழுது வெது வெதுப்பாக ஆயிரும், வெண்ணெய் வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால் ரெண்டு ஐ ஜில்லுன்னு இருக்கும், நல்லா கட்டியாக அப்படியே வெண்ணெய் கிடைக்கும். அதனால் ரெண்டு ஐஸ் டியூப் போடுறேன். மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெண்ணையாக எப்படி வந்துருச்சு பாருங்கள். நீ நம்ம அடிச்சுட்டு இருக்கும் பொழுதே தெரியும், இந்த ஜாரில் அப்படியே திரி திரியாக வரும். அப்போவே நமக்கு வெண்ணெய் வந்ததாக நம்ம மூடியே எடுத்து பார்த்துடலாம். இதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்ததை ஆடை அடுத்த ஆடையை எடுத்து போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். தண்ணி வந்து நல்லா ஜில்லுன்னு தாங்க இருக்குது. அதனால் நான் இதுலேயே மறுபடியும் போடுறேன். தண்ணி அப்படி உங்களுக்கு வெது வெதுப்பாக இருந்துச்சுன்னா ஐஸ் கட்டி ரெண்டு சேர்த்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஐஸ் டியூப்பு ரெண்டு சேர்க்குறேன். மூடி போட்டு இதையும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்ததையும் பாருங்கள், நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி வெண்ணெயாக திரண்டு வராமல் கெட்டியாகவே இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிங்க. நல்லா இது மாதிரி வந்துடும், உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே கொல கொலனே ஒரு சில டைமில் இருக்கும். அப்போ வந்து ஒரு ஐஸ் டீயப்போ கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அடிங்க, நல்லா இது மாதிரி கிடைச்சிரும்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த இருக்கிற பாலை இந்த பாலாடையவும் நான் அடித்து எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு வெண்ணெய் நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க, எல்லாத்தையும் நான் எல்லா பாலாடையுமே அடித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து எல்லாரும் எப்படி காய்ச்சறாங்கன்னு தெரியல. நான் இதை வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிடுவேங்க. நல்லா ஐஸ் கியூப் போட்டிருக்கேன், அப்போ தான் நல்லா கெட்டியாகவே இருக்கும். இல்லைன்னா கழுவுறதுக்குள்ளார அப்படியே இலக்கமாயிரும். பாருங்க, இப்படியே நல்லா இப்படி பண்ணி விட்டு இதில் உள்ள அது அந்த அழுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அதனால் நான் இப்படி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி கழுவி எடுத்துட்டு வந்துடுவேன். இப்போ கழுவிட்டு வந்துடுறேன். முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ நல்லா எல்லோவாக இருக்குது பாருங்கள், நல்லா கொஞ்சம் நீட்டாகவும் க்ளீனாகவும் நல்லா இருக்குது. இப்போ இன்னி இனியும் ஒரு ரெண்டு தடவை நான் கழுவிட்டு வந்துடுறேன். அப்போ தான் இந்த நெய்யும் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். தண்ணியே பாருங்கள், ஓரளவு இப்போ தெளிவாக இருக்குது. முதல் ஊற்றும் போது ஒயிட் கலரில் இருந்துச்சு. இந்த தண்ணியை இருத்துட்டு இன்னொரு தடவை கழுவிட்டு வந்துடுறேன். இது மூணாவது தடவை தண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், தண்ணியே நல்லா தெளிவாக இருக்குது. முதல்ல நல்லா ஒயிட் கலராக இருந்துச்சு, அது கொல கொலன்னு ஒரு மாதிரி இருந்தது. அப்படி இருந்து காய்ச்சும் பொழுது அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இதை இருத்துட்டு வந்துட்டு நம்ம காய்ச்சி எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அப்படியே நல்லா ஹீட் ஏறிட்டு இருக்குது, கரைட்டும். வெண்ணெயெல்லாம் நல்லா கரைஞ்சி பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் அது வரை வச்சுக்கோங்க. நல்லா இப்படி கொதிஞ்சு வரும் பொழுது மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க அடிக்கடி, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா பாருங்க, ஓரளவு கொதிஞ்சிருச்சு, நல்லா வந்திருக்கு. இந்த ஓரத்துல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு, அதெல்லாம் போய் அடியில் அது நல்லா பரபரன்னு அப்படியே பிரி பிரியாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். நல்ல நுரையெல்லாம் அடங்கி நல்லா கொதிக்கிற சத்தமும் நின்றுருச்சு. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை இப்போ முருங்கைக்கீரை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இந்த வெண்ணெய்க்கு தகுந்த மாதிரி இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க. பாருங்க எப்படி படப்படங்குது. அவ்வளோதாங்க, காய்ச்சாச்சு. இந்த கீரையை வெளியில எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் காய்ச்சி எடுத்து வச்சாச்சு. முருங்கைக்கீரை பாருங்க எவ்வளோ இதை சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்டில் இருக்குங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் நான் நிறைய முருங்கைக்கீரையை அப்படியே இது மாதிரி கொத்தோடவே எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்காகவே அந்த நெய்யில் அப்படியே போட்டு இப்படி தட்டு நிறைய எடுத்து வச்சு ஆளு கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்படின்னு நான் கொடுப்பேங்க. நீங்கள் எத்தனை பேர் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த நெய் வந்து ஆறுன உடனே வேற பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி வச்சிடலாம். ஒரு சின்ன டிப்ஸுங்க. நம்ம இந்த வெண்ணெயெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பாலாடை இதெல்லாம் அடித்தோம், இதெல்லாம் எடுத்து வெண்ணெயெல்லாம் போட்டு வச்சிருந்தோம். பாருங்க எந்த அளவுக்கு ஒட்டிட்டு இருக்குன்னு. இதையெல்லாம் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி பாருங்க நான் வச்சிருக்கேன். இது மாதிரி சுடுதண்ணி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அந்த சுடுதண்ணியில கழுவிட்டு அப்புறமா நீங்க சோப் போட்டு கழுவி எடுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கழுவுறதுக்கு ரொம்ப சிரமம் இல்லாத இருக்கும். பாருங்க இப்பவே நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இதுக்கு மேல நீங்க எந்த எண்ணெய் போட்டு தேய்ச்சி கழுவுறீங்களோ, சோப் போட்டாலும் சரி, லிக்விடா எதுவும் போட்டாலும் சரி, அது மாதிரி போட்டு கழுவிக்கோங்க. பாருங்க எல்லாமே நல்ல இதுலயே சுத்தமா இருக்கு. இது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதையே இந்த டிப்ஸை சொன்னேன். நெய் காய்ச்சி ஆறின உடனே ஒரு பாத்திரத்துல எடுத்து மாத்திட்டேன். பாருங்க எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. அரை லிட்டருக்கும் அதிகமா இருக்கும், முக்கால் லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்க. நன்றி.